நம்முடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா B.ED second year, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கோர்ஸை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து நம்ம கம்பல்சரி அட்டன் பண்ணணுமா, ஆன்லைன் கோர்ஸ் பாஸ் பண்ணால் தான் நமக்கு B.ED சர்டிஃபிகேட் நம்ம கையில் வருமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நிறையா டவுட் கேட்டுட்ருக்கீங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இந்த ஸ்வயம் ஆன்லைன் கோர்ஸ், சரிங்களா? இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் ஏன் இன்னும் நான் உங்களுக்கு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கோ இல்லை இதை பற்றி நான் ஏன் வீடியோ போடாமல் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு ஆன்லைன் கோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக முடிச்சுட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் செமஸ்டர் அந்த மேஜர் சப்ஜெக்ட் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் லேட் பண்ணுறாங்க அப்படின்றது இன்னும் நமக்கு தெரியல. நான் கூடிய சீக்கிரம் ஆன்லைன் கோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? ஓகே சார், இப்போ நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி ஆன்லைன் கோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கோம். இந்த ரெண்டையுமே நம்ம வந்து அட்டன் பண்ணுமா, இந்த ரெண்டில் எது பண்ணால் நமக்கு நல்லது, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்க இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அட்டன் பண்ணிருங்க. அதாவது அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமும் அட்டன் பண்ணிருங்க. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு யூனிவர்சிட்டி நமக்கு இன்னும் வந்து ஆன்லைன் கோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. அவங்க ரொம்ப லேட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு சிரமமாயிரும். அதனால வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்க இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து கம்பல்சரி எல்லாரும் அப்ளை பண்ணிருங்க. அதுக்கு பிறகு நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அதையும் நம்ம அட்டன் பண்ணிக்கலாம், சரிங்களா? நமக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆன்லைன் கோர்ஸ் முடிச்ச சர்டிஃபிகேட் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு சர்டிஃபிகேட் நமக்கு கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வேணும். அது இருந்தால் தான், இது கம்பல்சரி, இது இருந்தால் தான் நமக்கு B.ED வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இது உண்மைதான். ஸோ இந்த ரெண்டு ஆன்லைன் கோர்ஸ் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ் பண்ணிக்க ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் சென்டர் தனியாக போடுவாங்க, நம்ம போய் தான் எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து நம்ம அசைன்மெண்ட்டும் மொபைல்லே சப்மிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து மொபைல்லே நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த ஆன்லைன் கோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா சார், இதை வந்து நம்ம அப்ளை பண்ண விட்டுட்டு இனி நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டியில் வர்றது அதை மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த தவறு பண்ண வேண்டாம். இப்போ இருக்கிறத நீங்கள் அப்ளை பண்ணிருங்க. அதுக்கு பிறகு நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து வந்துச்சுன்னா அதையும் நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். ரெண்டுல ஏதாவது ஒன்று நமக்கு பாஸ் பண்ணால் போதும், சரிங்களா சார்? அதே மாதிரி முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கோர்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தமிழில் கொஷின் இருக்காது. நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் சரி, அதுலேயும் தமிழில் வந்து கொஷின் இருக்காது, இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? நம்ம அசைன்மெண்ட்டும் இங்கிலீஷில் மட்டும்தான், இங்கிலீஷில் தான் டைப் பண்ணணும். நமக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் கொஷின் இருக்கும். சரிங்களா? அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தியரியாக இருக்காது, சூஸ் the best answer அந்த டைப்பில் தான் கொஷின் இருக்கும். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 30 கொஷின் கேட்டாங்க. அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் டெஸ்ட் வச்சாங்க. 30 கொஷின், 30 வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the best answer தான். நம்ம ஒரு ஆன்சர் செலக்ட் பண்ணிட்டு அதுலேயே நம்ம ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணிக்கலாம், மொபைல்லேயே நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து அந்த டீட்டெயில் வந்த பிறகு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கான அசைன்மெண்ட் டாப்பிக்கு, அதுக்கான 1 மார்க் கொஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? மறுபடியும் ஒரே ஒரு டைம் நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இந்த ஆன்லைன் கோர்ஸை அப்ளை பண்ணாமல் இருக்க வேண்டாம், அப்ளை பண்ணிருங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து வந்துச்சுன்னா நானே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவேன், அதையும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டையும் எழுதுவோம், ரெண்டில் எது நமக்கு பாஸ் வருதோ அதை நம்ம சர்டிஃபிகேட் காலேஜில் சப்மிட் பண்ணிட்டா நமக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ இருக்கிறத அப்ளை பண்ணாம விட்டுட்டு நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க, இல்லை ஒருவேளை ஆன்லைன் கோர்ஸை சொல்லாம விட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை ஆயிடும். அதனால் இப்போ இருக்கிறத நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்க. சரிங்களா? நான் அதுக்கு பிறகு ஃபர்தராக இதை பற்றி டீட்டெயிலாக நான் அடுத்த ஒரு கிளாஸில் போகிறேன். Thank you.